Welcome to Sarasus Samayal. மார்கழி மாதம் அப்படின்னாலே எல்லாருமே வந்து கோவிலுக்கெல்லாம் போவாங்க. அதுவும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்றைக்கி எங்கள் குலதெய்வம் மோகனூர் தாங்க போயிட்டு வந்தேங்க. போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இங்கே கரூர் பூ மார்க்கெட்டில் போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அங்கே மோகனூர்லேயே வந்து நான் கோலப்பொடி வருஷம் வருஷம் வாங்குவேன். பாலு ஹார்ட்வேர்ஸ்னு ஒரு கடையில் தான் வாங்குவேங்க. அவங்க கடையில் வந்து கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாதுங்க. நான் வருஷம் வருஷம் அங்கே வாங்குவேன் அப்படிங்கிறதால நீங்களும் கோவிலுக்கு போகிறவங்க யாராச்சும் இருந்தால் நீங்கள் மோகனூரில் போய் வாங்கிக்கலாம். அவங்களோட ஃபோன் நம்பர் கூட நான் உங்களுக்கு தரேங்க. காளியம்மன் கோவிலேருந்து நவலடியான் கோவிலுக்கு போகிற வழியில தான் அந்த கடை இருக்குது. அங்கே கோலப்பொடி எல்லாமே நல்லா நைஸாக இருக்கும். கலரும் நிறைய வச்சுருக்காங்க. அதனால் நான் காவி பொடி, கலர் பொடி எல்லாமே அங்கே தான் வாங்குவேன். இப்போ நம்ம அந்த கடையில் நான் எப்படியெல்லாம் கோலப்பொடி வாங்கினேன் அப்படிங்கிறது அதையும் பார்த்துட்டு வந்துடலாங்க.
காலையில் சீக்கிரமே வீட்டிலேருந்து கிளம்பி இப்போ மோகனூர் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. மோகனூரில் ஃபஸ்ட்டு காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நவலடியான் கோவிலுக்கு போகணும். அதனால் ஃபஸ்ட்டு காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு இப்போ நவலடியான் கோவிலுக்கு வந்துட்டேங்க. ரெண்டு பக்கமே சுவாமி தரிசனம் ரொம்ப திருப்தியாக முடிஞ்சிச்சுங்க. அதுவும் நவலடியான் கோவிலில் நாங்கள் போனப்போ அபிஷேகம் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதையெல்லாம் பார்க்குற கொடுப்பினை இன்றைக்கி எங்களுக்கு கிடச்சிதுங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. அதையெல்லாம் முடிச்சிட்டு வர்ற வழியில் இந்த மாதிரி கோலப்பொடி கடைக்கு போனேங்க. வருஷா வருஷம் நான் இவங்கக்கிட்ட தான் கோலப்பொடி வாங்குவேன். அதுவும் கலர் கோலப்பொடி, காவி பொடி எல்லாமே இவங்கக்கிட்ட வாங்குவேங்க. நல்லா நைஸாக ரொம்ப நல்லாயிருக்கும் இவங்கக்கிட்ட கோலப்பொடி. நாங்கள் போய் காரை நிப்பாட்டினோடனே அவங்க சொன்னாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சொன்னாங்க, எங்கேயோ அக்கா இந்த வருஷம் காணுமே, இன்னும் கோவிலுக்கு வரலையா அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, இந்த வருஷம் மார்கழி மாதத்தில் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேங்க. அப்புறம் அவங்களே எல்லா கலரும் எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி கலராக நான் தேவையானதை பார்த்து வாங்கிக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு எனக்கு செலக்ட் பண்ணி ஒரு கூடையில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி ரேடியம் பிரிண்ட் கலர்லாம் ரொம்ப அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு பாக்கெட்லேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. நீங்கள் இதெல்லாம் பாருங்கக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க சொன்ன கலர்லேருந்தும் கொஞ்சம் பாக்கெட்ஸ் எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் எங்கள் சம்மந்தி வீடு கோலப்பொடி வாங்கணும்னு சொன்னாங்க. அவங்க ஸ்டோரில் எல்லாருமே ரொம்ப விரும்பி போடுவாங்க. பொங்கலுக்கு வாங்கணுன்னாங்க. இல்லை, நான் கோவிலுக்கு போகிறப்போ உங்களுக்கு அங்கே வாங்கிட்டு வந்து தரேன், நீங்கள் வாங்காதீங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அதனால் அவங்களுக்கும் இப்போ தனியாக இன்னொரு பேஸ்கெட்டில் கொஞ்சம் வாங்கிட்டு கடைசியாக பில் கொண்டு வந்து கொடுத்தாருங்க. அதுக்குள்ளே அவங்க மிஸ்ஸஸ் வந்து எனக்கு கோலத்தட்டு ஒன்றும் அச்சுங்க, அதுவும் அப்புறம் கோலப்பொடியும் கொஞ்சம் கிஃப்டாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. வருஷா வருஷம் அவங்க எனக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. இந்த வருஷமும் பாருங்கள், அந்த கலர் அப்படியே ரொம்ப அழகு கலருங்க. கோலப்பொடி நல்லா நைஸாகவும் இருந்துச்சு.
அதுக்கு எவ்வளோன்னு கேட்டேன். ஆனால் அவங்க அதுக்கு வந்து காசு வாங்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் நான் வாங்கின கோலப்பொடிக்கு மட்டும் பைசா கொடுத்துட்டு நானும் எங்கள் வீட்டில் அவரும் லதா மூணு பேரும் கிளம்பிட்டோங்க. அப்புறம் தான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, என்னோடய வீடியோவை பார்த்துட்டு இந்த கூட்டாஞ்சோறு ரெசிபியெல்லாம் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நிறைய ரெசிபி செய்வேன் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் எங்களோட பொடி வகைகளுமே அவங்க வாங்கி யூஸ் பண்ணுறதாகவும் சொன்னாங்க. உங்கள் பொடி வகைகள் எல்லாமே அருமையாக இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னாங்க. நீங்களும் மோகனூர் போவீங்க அப்படின்னா காளியம்மன் கோவிலேருந்து நவலடியான் கோவிலுக்கு போகிற வழியில் தான் பாலு ஹார்ட்வேர்ஸ் இருக்குங்க. நான் ஃபோன் நம்பரும் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அங்கே போய் கூட வாங்கிக்கலாங்க. மண்பானை எல்லாமே அவங்கக்கிட்ட நிறைய இருக்குங்க. அப்புறம் அவங்க கோலப்பொடி எல்லாமே வந்து கொரியர்லேயே அனுப்புவோன்னாங்க. ஆனால் என்ன வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொரியர் காஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும் அப்படிங்கிற தகவலையும் சொன்னாங்க. ஆனால் கோலப்பொடி சான்ஸே இல்லைங்க. நம்ம சல்லடையில், அதாவது வடிகட்டிலெலாம் சலிச்சு விடுறதுக்கு இந்த பொடி வந்து ரொம்ப நல்லா நைஸாக இருக்கும். அதனால் உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் நம்பர் ஸ்க்ரீனில் இப்போ போயிட்டுருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க கொடுத்த அச்சில் நான் இந்த மாதிரி கோலம் வச்சும் பார்த்தேங்க, ரொம்ப நல்லா வந்துச்சு.
அடுத்ததாக இங்கே வந்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு யோசித்தேன், சரி பூவெல்லாம் பொங்கல் சமயத்தில் விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், பூ மார்க்கெட் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எங்கள் வீட்டில் அவரு எங்கள் ஆஃபீஸில் தான் எல்லாருமா சேர்ந்து போனோம். அப்புறம் போயிட்டு இந்த பூவெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேங்க. சாதாரணமாக நம்ம கடையில் வாங்குறதுக்கும் பூ மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அங்கே வந்து எல்லாமே கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும். செவந்தி பூவெல்லாம் வந்து கால் கிலோ முப்பது ரூபா, அதாவது கிலோவே வந்து நூற்றி இருபது ரூபா தான். ரோஜா பூலாம் வந்து கிலோ இரநூறுவாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்ன பூலாம் வாங்கியிருக்கேங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க.
இந்த செவந்தி பூ வந்துங்க கால் கிலோங்க. கால் கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு கிடச்சிது. ரெண்டு கால் கிலோ வாங்கிக்கிட்டேன். அப்புறம் ஒயிட்டு, இந்த வாடாமல்லி கலர் இது ரெண்டும் கலந்துட்டு கூடவே வந்து பட்ரோஸுங்க அதுவும் கலந்து இது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேங்க. ரோஜா பூ வந்து ரெண்டு கலரில் வாங்கிட்டேங்க, எல்லோவும் ரெட்டு சேர்த்து இது வந்து கால் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க. அப்புறம் செவ்வந்தியோட கலந்து கட்டுறதுக்கு இந்த மாசி பச்சை வாங்கிக்கிட்டேங்க. இந்த மாசி பச்சை கலந்து கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் மாசி பச்சை ஒரு கட்டு இருபத்தஞ்சி ரூபான்னு வாங்கிட்டு வந்தேங்க. இதையெல்லாம் நான் பிரிக்கலை, எல்லாத்தையும் பிரித்தேன் அப்படின்னா பொங்கல் வரைக்கும் பூ தாங்காது. அதனால் அப்படியே கவரோடு போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு அப்படியே இருக்குங்க. இதெல்லாம் தான் நான் கரூர் பூ மார்க்கெட்டில் வாங்கினேங்க. இன்னும் பூ மார்க்கெட்டில் முல்லைப்பூ இருந்துச்சுங்க, ஜாதி பூ இருந்துச்சு, காக்கரட்டான் பூ இருந்துச்சு, பன்னீர் பூ அதாவது சம்மங்கின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் இருந்துச்சு. எனக்கு தேவையானது மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேங்க.
இந்த மாதிரி தாங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு பொங்கலுக்கு கோலம் போடுறதுக்காக கோலப்பொடி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் பொங்கலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே வந்து கரூர் பூ மார்க்கெட்டில் போய் இப்போ பூவும் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டில் வந்து இப்போ நான் சமையலும் முடிச்சிட்டேங்க. அப்புறம் போயிட்டு வர்ற வழியில் நாராயண விலாஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்குங்க. அங்கே வந்துட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அது வந்து கரூரில் ரொம்ப பழமையான கடைங்க. நீங்கள் அந்த கடைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பழைய கோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் நாராயண விலாஸ் இருக்குங்க. கரூரில் இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐயர் ஹோட்டல் தாங்க. சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரவா தோசை தான் அங்கே சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கோவிலுக்கு போகிறதுக்கு காலையில் ஏழு மணிக்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். போயிட்டு வரும்போது ஒன்பதரைக்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி, வீட்டில் வந்து எந்நேரம் டிஃபன் செய்கிறது அப்படின்ட்டு நான் எங்கள் வீட்டில் அவர் எங்கள் ஆஃபீஸில் தான் மூணு பேருமே ஹோட்டலில் போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு இப்போ வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. நான் கோவிலெல்லாம் அதிகமாக ஒன்றும் வீடியோ எடுக்கலைங்க. இருந்தாலும் இந்த கோலப்பொடி வீடியோலாம் உங்களுக்கு கொடுத்தா நிறைய பேருக்கு அது யூஸாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளாக் கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.